Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருக்கிறாங்க பாருங்க, அதாங்க இப்போ ரீசெண்டாக லால் சலாம் அப்படிங்கிற ஒரு படத்தை கூட எடுத்தாங்களே. அதாவது டேடி டேடி நமக்கு இந்த படத்தின் மூலமாக நேஷனல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் கிட்ட ஒரு சின்ன தகவலை சொல்லி எப்படியாவது அவர் அந்த படத்தை நடிக்க வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால ஐஸ் வச்சு அவரை படத்துக்கு கூட்டம் வந்து நடிக்க வச்சாங்க பாருங்க. அந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இப்போ சமீபத்தில் பகீர்னு ஒரு பேட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது அவரால் அது போச்சு, இவரால் இது போச்சு, மொத்தத்தில் இது அடுத்து என்ன பண்ண போகிறோம் தெரியலங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் அவங்க சொன்ன மாதிரி தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 3 அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து முதல்ல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இயக்குனாங்க. அந்த படத்துக்கு ஹீரோ யாருன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம தனுஷ். அப்படி இருக்கும்போது அந்த படம் வந்து ரசிகர்களால் பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கொடுக்கப்படலை. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் வராத நேரத்தில் என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிச்சா அதுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த படத்தில் அந்த ஒய் this கொலவெறின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, அந்த பாட்டால் தாங்க அந்த படம் வந்து வம்பா போச்சு. என்னங்க சொல்கிறீங்க? அந்த படத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயமே சிவகார்த்திகேயனுக்கு அப்புறம் அந்த பாட்டு தானங்க, தனுஷ் தான் பிரதானம், இருந்தாலும் அந்த பாட்டு தானங்க. என்ன எப்போ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது அந்த பாட்டை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் படம் வந்து வேறு விதமாக இருக்கும்னு சொல்லி சிந்திச்சிருந்தாங்களாம். அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இந்த படம் ஒரு மாதிரி ஜாலி டைப் படமாக இருக்கும்னு சொல்லி அந்த பாட்டை வந்து முதல்லயே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம் படம் வரதுக்கு முன்னாடியே. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சா அப்படின்னா, படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லையே, இது வேற மாதிரி ட்ராக்லாம் போகுது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு தான் ஒய்திஸ் கொலவரி பாட்டு தான் அந்த படத்தோட மாசை கொஞ்சம் இறக்குச்சு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதே மாதிரி தாங்க நம்ம லால் சலாம், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருப்பார் பாருங்க லால் சலாம் அப்படிங்கிற படத்தில். கிரிக்கெட்டை மையமாக வச்சு வந்த அந்த படம் இருக்குது பாருங்க, நம்ம விக்ராந்த் விஷ்ணு விஷால்லாம் நடித்தாங்க பாருங்க. அந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை கிடைக்கும், அதாவது விளையாட்டுக்குள்ளே எப்படி ஒரு அரசியல் புகுறது அப்படின்னு சொல்லி மையமாக வச்சு எடுத்தாங்க பாருங்க நம்ம லால் சலாம். அந்த படமும் வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்த்த அளவில் போகலையாம். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை இப்போ வரைக்கும் எந்த ஓடிடி நிறுவனமும் வந்து வாங்கிறதுக்கு முன் வராத நேரத்தில் அந்த படத்தோட ஹார்ட் டிஸ்க் போச்சுங்க, நாங்கள் ஒரு மாதிரி ஒப்பித்து தாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு விளக்கம்லாம் சொல்லிட்டு இருந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதாவது அவங்க அப்பாவை வந்து கூப்பிட்டு நடிக்க வச்சது தான் அந்த படத்தோட தோல்விக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திக்கிற அளவுக்கு போயிடுச்சுங்க. அட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அந்த படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி 1500 கற்பனையில் வந்து நம்ம ரசிகர்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் படம் வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவில் இல்லைன்னா ரஜினின்னா ரஜினியை மட்டும் பேஸ் பண்ணி தான் ரசிகர்கள் பார்க்க வருவாங்க. அப்போ அந்த 45 நிமிஷத்தை தவிர அவங்க எடுத்த அந்த ரஜினி நடிச்சிட்டு வந்த அந்த பகுதிகளை தவிர பாக்கி படத்தெல்லாம் வந்து மக்கள் பார்த்தாங்களா இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடுச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஜினி ரசிகர்கள் ரஜினியை பார்க்கறதுக்கு மட்டும்தானங்க வருவாங்க, இது உலகறிஞ்ச உண்மை தானே. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ன இப்படி சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, ரஜினிகாந்தை சேர்த்தனால தான் அந்த படம் ஓடல. ஆடா அப்படி இருக்காதுங்க, அந்த படம் ஓடுறதுக்கு காரணமே ரஜினிகாந்தா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு ஆறுதலாக சொல்கிறாங்களா, நீங்கள் நினச்ச மாதிரிலாம் கிடையாதுங்க, அவர் வந்துட்டு போனதுனால தான் நாங்கள் தேட்டர் பக்கமே போனோம். அதனால தான் அந்த படம் இவ்வளவாவது ஓடி இவ்வளவாவது கலெக்ஷனை கொடுத்துச்சு. அதனால் நீங்கள்லாம் ரொம்ப ஒன்றும் ஒரி பண்ணிக்கிடாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு ரசிகர்கள் எல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்கல்லாம்.